திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நான் மரணிக்கப் போகின்றவன் அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை அல்லது வாக்கியம் ஒவ்வொருவர் மனதிலும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அது எந்த விகிதத்திலே இருக்கிறது, அந்த வாக்கியத்தின் காரணமாக நாம் எவ்வாறு பாதிப்புக்குள்ளாயிருக்கின்றோம் அல்லது அதிலிருந்து மீண்டு வெளியே வந்துவிட்டவர்களா அப்படிங்கிறத பொறுத்து அந்த வாக்கியம் பலம் பெறும் அல்லது பலம் இழக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். இதில் நம்ம எந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கிறத பற்றி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம இன்னும் எந்த நிலைக்கு போக வேண்டும் அப்படிங்கிற நிலை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடும். ஏன்னா சிவத்தினுடைய அனுகிரகம் இருக்கிறது அப்படிங்கும் போது நான் இறக்கப் போகின்றவன் அப்படிங்கிற அந்த வாக்கியம் அர்த்தமற்றதாக போய்விடும். நான் இறக்கப் போகின்றவன் அப்படிங்கும் போது இந்த இடத்துல நான் அப்படிங்கிறத தெளிவான புரிதல் இருக்கும் போது அந்த நான் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது அழிவற்றது அப்படிங்கிறத இறை அருள் இருந்தால் மட்டுமே உணர்ந்து கொள்ள முடியும். மரணம் அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா அதை நினைச்சு நிறைய பயப்படுவோம். அது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்லாம் நிறைய பேர் சொன்னாலும் அந்த வார்த்தையை கேட்ட உடனே குலை நடுங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த நிலைமையில தான் நம்ம இருப்போம். அது யாருக்கோ ஒருத்தருக்கு நடக்குது அப்படிங்கும் போது பெரிதாக தாக்கமில்லை என்றாலும் கூட நமக்கு அது நினைவுபடுத்திவிடும். என்னன்னா நாம் இறக்கப் போகின்றவர்கள் தான் அப்படின்ட்டு. அது கொஞ்சம் நமக்கு நெருங்கின சொந்தங்கள்ல அது ஏற்படுது, நட்புகள்ல ஏற்படுதுங்கும் போது ஒரு பெரிய தாக்கத்தை அது உண்டாக்கும். இந்த மரணம் எப்படிப்பட்டது, இவ்வளவு கொடூரமானது மரணம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசுவதையும் கேட்டிருப்போம், நாமும் பேசக்கூட செய்திருப்போம். ஆனால் அந்த ஒரு மரணம் என்பது நமக்கும் வந்து சேரும் அப்படின்னு நினைக்கும் போதுதான் பயத்தின் உச்சிக்கே சென்று விடுவோம். அந்த பயம் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் அவசியமானதா அப்படின்னு கேட்டா பயம் என்பது அவசியமற்றது. தெளிவா புரிஞ்சுக்குங்க. ஒரு உயிர் ஜனிக்கிறது அப்படிங்கும் போது அதே உயிர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு வெளியே சென்றாக வேண்டும். இது இயற்கையின் நியதி. இதை இல்லை என்று யாராலும் மறுக்க முடியாது. இந்த பிரபஞ்சத்துக்குள்ளே வந்தது போலவே அது ஒரு நாள் திரும்பி சென்றாக வேண்டும் அப்படிங்கிறது நியதி. அப்ப இந்த மரணத்தை கண்டு நாம் அஞ்ச வேண்டுமா அப்படின்னா அஞ்ச வேண்டாம் தான். ஆனால் யார் அஞ்சாமல் இருப்பார்கள்? எதற்காக அஞ்சுகிறார்கள் அப்படின்ட்டு ஒரு துணை கேள்வி அதனுடன் சேர்த்து பாருங்களேன். நான் சேர்த்து வச்ச சொத்து, என்ன நம்பி இருக்க உறவுகள், நான் நம்பி இருக்கக்கூடிய உறவுகள், இந்த உடல், இந்த உடலை விட்டு நான் சென்று விட்டால் எங்கு போவேன், எப்படி போவேன், யாருடன் செல்வேன், இப்படி பல விதமான துணை கேள்விகளை கேட்டு கேட்டு அந்த அச்சமானது அங்கு பெருகி கொண்டே இருக்கும்.
நான் சம்பாதித்த வீடு, நான் சம்பாதித்த வாகனம், இதெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு கேட்கும் போது தெளிவா தெரிஞ்சுக்கணும். ரொம்பவெல்லாம் வேணாம், ஒரு 100-150 வருஷத்துக்கு முன்னாடி இது யார் சம்பாதிச்சது, இது இன்னைக்கு யாரு கைக்கு வந்திருக்கு? இதே போலதான் நம்ம போயிட்டா அது ஒன்றும் ஆக போறதில்ல, அது இன்னொருத்தர் கைக்கு போக போது, அது யாரு கைக்கு போகணும்னு இருக்கோ அவங்க கைக்கு போய் சேரும். நீங்களோ நானோ அதை மாற்றி எழுதவே முடியாது. நம்ம உயில் எழுதி வைக்கிற மாதிரி வேணா உயிலை கூட மாற்றி எழுதலாம். ஆனா இறைவன் இட்ட கட்டளையை, இறைவன் எழுதிய எழுத்தை யாராலும் நீக்க முடியாது, அழிக்க முடியாதுங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் கடினமா இருந்தாலும், உணர்ந்து கொள்ள கடினமாக இருந்தாலும், உணர்ந்து கொண்ட பின்பு கடினமாக இருந்தாலும், இதுதான் உலக நியதி, பிரபஞ்ச நியதியும் அதுதான். அதனால் இந்த நான் அப்படிங்கிற அந்த விஷயம் தேடுதலுக்கு உட்பட்டது. அந்த நான் என்ற வஸ்துக்கு எப்போதுமே அழிவில்லை அப்படின்ட்டு தான் நம்மளுடைய தர்மம் தெளிவா போதிக்கின்றது. அதை எப்பொழுதுமே மனதில் கொண்டிருத்தல் வேண்டும். அப்ப மரணம் அப்படின்னு சொல்லக்கூடியது பயமுறுத்தக்கூடிய வார்த்தையான கிடையாது. ஆனா அந்த எண்ணம் ஒரு சராசரி மனிதனின் மனதிலே எப்பொழுதுமே இருத்தல் வேண்டும். எப்படி பயம் இல்லாமல் அந்த வாக்கியத்திற்கு அர்த்தத்தை நாம் புரிந்து கொண்டு அதன்படி செயலாற்ற வேண்டும். எப்போதெல்லாம் அந்த வாக்கியம் நமக்கு தேவைப்படும் என்று யோசித்து பாருங்களேன். எப்ப எல்லாம் தேவைப்படும்? ஒரு தப்பு செய்ய போறோம், அல்லது அது தப்பா சரியானு தெரியாமையே செய்ய போறோம். அப்ப இந்த வாக்கியம் நினைவுக்கு வர வேண்டும். நான் மரணிக்கப் போகின்றவன், எனக்கும் மரணம் என்பது உண்டு அப்படிங்கிற அந்த வாக்கியத்தை நாம் நினைவில் கொண்டோமெனில் அந்த தவறு செய்யாமல் கொஞ்சம் தள்ளி போடுவோம் கண்டிப்பா. ஏன்னா மனிதன் என்றால் அழிந்துதான் ஆக வேண்டும், உயிர் என்றால் இந்த பிரபஞ்சத்தை விட்டு போய்தான் ஆக வேண்டும். அப்படி இருக்கையிலே எதற்கு இந்த ஆட்டம் போட வேண்டும் அப்படிங்கிற அந்த துணை கேள்வியை நீங்க நம்மக்கிட்ட சேர்த்துக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு சின்ன நிறுத்தம் ஏற்படும். எந்த வினையை ஆற்றுவதற்கு முன்பும் அந்த ஒரு சின்ன நிறுத்தம் ஏற்படும். அந்த நிறுத்தம் இறைவன் நமக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய நிறுத்தம். அப்படி யோசிச்சதுமே ஒரு நிறுத்தம், ஒரு யோசிப்போம், யோசிச்சுட்டு அப்படி கொஞ்சம் இடைவெளி வரும்ல, அந்த இடத்தில் இறைவன் இருப்பார், அந்த இடத்தில் ஈஸ்வரன் இருப்பார், அங்கு நியாயத்தை போதிப்பார். நீ இதை செஞ்சா இந்த தப்பாகும், இது அவர்களை பாதிக்கும் அப்படின்னு மட்டும் சொல்லுவார். அந்த பாதிப்பை ஏற்படுத்துவதும் ஏற்படுத்தாமல் இருப்பதும் உமது கையில் அப்படிங்கிற அந்த ஒரு வாய்ப்பை நம்ம கிட்ட கொடுத்துட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் நம்ம தெளிவா முடிவெடுக்கணும். இந்த தவறை செய்தால் இந்த மனிதர் பாதிப்பார் என்று தெரிந்தும் அவ்வினையை ஆற்ற துணிகின்றோம் என்றால் அந்த கர்மாவிற்கு நாமே பொறுப்பானவர்கள்.
இந்த வினையை ஆற்றும் போது அந்த மனிதனுக்கு பாதிப்பு ஏற்படும் என்று தெரிந்தவுடன் அவ்வினையிலிருந்து நாம் மீண்டு வந்து விடுகிறோம், அதை செய்ய வேண்டாம் என்று வந்து விடுகிறோம். அப்படிங்கும் போதுதான் நம்ம இறை அருளால் வழிநடத்தப்படுபவர்கள் ஆகின்றோம். அவர்களால் மட்டுமே இறைவனை தத்ரூபமாக உணர்ந்து கொள்ள முடியும். மாறாக கோவில் கோவிலாக சென்று நிறைய விஷயங்களை செய்து, ஆலயங்கள் எழுப்பி, ஆலயங்களை அர்ச்சனை செய்து, ஹோமம் செய்து, எது செய்தாலும் உணர்ந்து கொள்ள முடியாத இறைவனை எவ்வாறு உணர்ந்து கொள்ள முடியும் என்றால், அவர் நம்முடன் பேசும் போது அதை கேட்டு அதன்படி முடிவெடுக்கக்கூடிய திறம் நமக்குள் இருக்கிறது என்றால் மட்டுமே இறைவனின் ஆற்றலை முழுதாக உணர்ந்து கொள்ள முடியும். மற்றபடி அந்த குரலை நாம் கேட்டும் கேட்காதது போல கடந்து விட்டோம் எனில் அந்த வாழ்க்கை பிரயோஜனமற்ற வாழ்க்கையாக போகுமே தவிர அர்த்தமுள்ள வாழ்க்கையாக மாறாது என்பதை மனதில் கொள்ள வேண்டும். மரணம் யாருக்கு வராது? யாருக்கு வராது? யாரேனும் சுட்டிக்காட்ட முடியுமா? நம்ம இதிகாச புராணங்களிலே சில பேர்த்தை குறிப்பிட்டு சொல்லி இருப்பார்கள். அந்த சிரஞ்சீவிகளை நம்மால் இப்பொழுது பார்க்க முடிகிறதா? உருவமாக. ஒருவேளை அருவமாக அவர்கள் இருக்கலாம், உருவமாக இல்லை. உருவமாக நம்மால் பார்க்க இயலாது. காரணம், அந்த உயிர் அவ்வுடலை விட்டு நீங்கியாக வேண்டும் அப்படிங்கிறது யதார்த்தம். அந்த உடல் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேல் அழிவு பாதையிலிருந்து நீங்கி இருக்காது அப்படிங்கிறது யதார்த்தம். இதை தெளிவா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த புரிதல் அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்குள்ள, அதுலயும் அந்த மனசுக்குள்ள ஏற்பட்டுருச்சுன்னா நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம மீண்டு வந்துடுவோம். செய்யக்கூடிய தீய கர்மாக்கள் எதையும் செய்ய மாட்டோம். நமக்கும் மரணம் உண்டு அப்படின்னு நினைக்கும் போது கண்டிப்பா உண்டு. அதுக்குள்ள நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறத திட்டமிட்டு ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் நாம் செயல்பட ஆரம்பிப்போம். என்ன காரணத்திற்காக வந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ள முயற்சிப்போம். அவ்வாறு முயற்சிக்கும் போது அதற்கான விடையும் இறைவன் சொல்வார். அதை காது கொடுத்து கேட்க வேண்டும், அவ்வளவுதான். இறைவன் சொல்லும் போது காது கொடுத்து கேளுங்கள். கேட்கும் போது அதற்கான விடை கேட்கும். அப்ப அதை நோக்கி செல்லுங்கள். அப்ப ஒரு கட்டத்துல என்ன ஆயிடும் அப்படின்னா, மரண தூதுவனே நேரடியாக வந்து நின்றால் அவனுக்கு அஞ்சாமல் அவனை பார்த்து இதோ வருகின்றேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆத்ம பலம் ஒருவருக்கு இருக்கிறது என்றால், தூதுவன் நீங்கி அவ்விடத்திற்கு தேவன் வருவான். தூதுவன் நீங்கி அவ்விடத்திற்கு தேவன் வருவார். நம்மை அழைத்து செல்வதற்கு அந்த பரம்பொருளை நேராக வருவார். காரணம், அந்த மரணத்தை நேருக்கு நேர் எதிர்கொள்கின்ற அந்த திறன் யாருக்கு வரும் என்றால் சிவபெருமானுடைய பாத மலர்களை சரணடைந்தவர்களுக்குத்தான் அது கிடைக்கும். எல்லாம் என் அப்பன் செயல், எல்லாம் என் அப்பன் செயல், அதை மிஞ்சி உலகத்திலே எதுவும் நடைபெறப் போவதில்லை. அவன் போ என்றான் வந்தேன், அவன் வா என்றான் போகின்றேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் ஒருவனுக்குள் வந்துவிட்டால் மரணத்தை கண்டு அவன் அஞ்சுவது இல்லை. அவ்வாறு அஞ்சாமையில் இருக்கும் பொழுது மரணத்தை கண்டு அஞ்சாத மனநிலை ஒருவன் பெறுகின்றான் என்றால் அவன் இறைவனுடைய அந்த அருளாற்றலை முழுமையாக பெற்றவனாகின்றான்.
அப்படிப்பட்ட உயிர்களை எல்லாம் போற்றி பாதுகாக்கப்பட வேண்டும், போற்ற வேண்டும். காரணம் இருக்கிறது. நாம் ஒரு சின்ன அலறல் சத்தம் கேட்டாலும் அலறிவிடுவோம். ஆனால் மரணத்தை எதிர்கொள்ள அந்த ஒரு ஆத்ம பலம் ஒருவருக்கு இருக்கிறது அப்படின்னா அது எவ்வளவு பெரிய விஷயம், யோசித்து பாருங்கள். நானும் மரணிக்கப் போகின்றேன் அப்படிங்கிற அந்த உணர்வு, ஆனா அது தைரியமாக உணர்வாக வருகிறது. ஏன்? இறைவன், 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 அவ்வளவுதான். எனக்கு வெளியேயும் இறைவன், என் உள்ளேயும் இறைவன், என் எதிரிலேயும் இறைவன், எல்லா இடங்களிலும் நீக்கமர நிறைந்திருப்பவன் என்னுள்ளும் நீக்கமர நிறைந்திருக்கின்றான். இந்த உடலுக்கு கொடுக்கப்பட்ட வேலை முடிந்தது. மீண்டும் ஒரு வேலையை செய்ய ஏதேனும் ஒரு உடல் எடுத்து வருவோம், அவ்வளவுதான், அத்தோட முடிச்சுக்கணும். ஆனா அந்த நிமிடத்தில் கூட நாம் என்ன இறைவனிடம் வேண்ட வேண்டும்? ஐயா, பிறவி வேண்டாம், பிறவி வேண்டாம். அவ்வாறு நீ ஒரு பிறவி கொடுக்க வேண்டும் என்று நினைத்து விட்டாலும் அடியேன் உன் பக்தனாக, உன் அடியேனாக இருக்க வேண்டுமே தவிர, உன் நினைவிலிருந்து அகலாத ஒருவனாக இருக்க வேண்டுமே தவிர, மாற்று எண்ணம் கொண்டவனாக தயவு செய்து இன்னொரு பிறவியை அடியேனுக்கு கொடுத்து விடாதே அப்படிங்கிற அந்த வேண்டுதலுடன் இவ்வுடலை விட்டு நாம் நீங்குகின்றோம். அப்படிங்கும் போது அது நீங்கள் எடுத்த ஒரு உயரிய பிறப்பாக இருக்கும். நீங்கள் வந்தது ஒரு உயரிய நோக்கத்துக்காக இருக்கும். பலரும் நம்மால் பயனடைந்தார்கள், பலருக்கும் நம்மால் வழிகாட்ட முடிந்தது. அப்படிங்கும் போது இறைவன் கொடுத்த அந்த சிவபெருமான் கொடுத்த அந்த சிவம் கொடுத்த அந்த வேலையை சந்தோஷமாக முடித்து செல்கின்றோம் அப்படின்னு நினைக்கும் போது அதனை விட பெரிய விஷயம் இவ்வுலகத்திலே வேற எதுவும் இருக்க முடியாது. உள்ளார உணர்ந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் மரணம் வரும். அது எந்த வயதில் வேண்டுமானாலும் வரும். காரணம் என்ன? அவரவர் வாங்கி வந்த வரம். எதை நாம் செய்ய வேண்டும் என்று வந்தோமோ அதை விரைவாக செய்திடல் வேண்டும். கவனச்சிதறலின் காரணமாக, இன்று இருக்கக்கூடிய கேளிக்கைகளின் காரணமாக நேரத்தை வீணாக செலவிட்டு நாம் வந்த வேலையை மறந்துவிட்டு இருந்தோம் என்றால் உடல் பிணிவாய்ப்படும். இந்த உடலிலிருந்து நாம் நீங்க வேண்டிய கட்டாயம் வரும். மீண்டும் அதே வேலையை செய்வதற்காக மீண்டும் இன்னொரு பிறவியை எடுக்க வேண்டும். மீண்டும் மீண்டும் பிறந்து பிறந்து இழைத்து இறைவனை போய் சரணடைதல் அப்படிங்கிறதே பெரும் கனவாகிவிடும். ஆனால் என்ன வேலைக்காக வந்தோம் என்பதை இறைவனிடம் கேட்டு அவ்வேலையை திறம்பட முடித்துவிட்டு அந்த மரணத்தை ஒரு ஆத்ம பலத்துடன், ஒரு அதீத பலத்துடன் அப்படியே எதிர்த்து நின்று நின்று அவனுடன் செல்ல தயாராகும் போது சாட்சாத் அந்த பரம்பொருளே வந்து நம்மை அழைத்துக்குவார் அப்படின்னா அதில் எல்லளவும் சந்தேகம் கொள்ள வேண்டாம்.